வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 27/1/2025 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் RN Manjula அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, குடும்ப சொத்துக்களை பொறுத்து தனித்தனியாக குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் பட்டா வழங்கப்பட்டு விட்டால் அந்த பட்டாவானது வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதன் அடிப்படையில் தான் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அனுமானிக்க முடியுமா அப்படிங்கிற முக்கிய சங்கதியை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு குடும்ப ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 4 பேர் வாரிசுகளாக இருந்து கூட்டாக அனுபவிச்சுட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் ஒருத்தர் மட்டும் அவர் பேருக்கு பட்டாவை மாற்றிக்கொண்டால் அந்த பட்டாவானது மற்றவர்களுக்காகவும் சேர்த்தே அந்த ஒருவர் பெயரில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கருதணும் அப்படிங்கிறது சட்டத்தின் நிலைப்பாடு. இப்போ அதே வேளையில் குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்துக்கு 2 பேர் வாரிசுகளாக இருக்கிறாங்க. அந்த சொத்து 2 பேருக்கும் பிரிக்கப்பட்டு தனித்தனி பட்டா கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்காங்க. இப்போ இந்த பட்டாவை எப்படி அனுமானிக்கணும்னா, ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருக்கு, அதன் காரணமாகத்தான் தனித்தனி பட்டா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கருதணும்னு இந்த வழக்கில் சொல்கிறாங்க. இந்த வழக்கின் தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லை, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நாம் நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். யாருனே தெரியாத நண்பர் ஒருவர் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த தீர்ப்பை அனுப்பியிருந்தார். என்கிட்டையும் இது தொடர்பாக சில வழக்குகள் இருக்குது. அதனால் இந்த தீர்ப்பு கண்டிப்பாக எனது வழக்கிற்கு பயன்படும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் ராமசாமி, பிரதிவாதி பேர் அன்பழகன். இவங்க 2 பேரும் சகோதரர்கள். எப்படின்னா, ராமசாமி முதல் தாரத்து மகன், அன்பழகன் ரெண்டாம் தாரத்து மகன். இப்போ அந்த வாதியான ராமசாமி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா பேர் ஜோகி கவுண்டர். எங்கள் அப்பாவுக்கு 2 மனைவி. முதல் மனைவி பேர் பார்வதி அம்மாள், அவங்களுக்கு பிறந்தவன் தான் நான். எங்கள் அப்பாவின் இரண்டாவது மனைவி பெயர் பட்டு அம்மாள், அவங்களுக்கு பிறந்தவர் தான் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி.
எங்கள் அப்பா இறப்பதற்கு முன்பாகவே எங்கள் அம்மா இறந்து போனாங்க. எங்கள் அப்பா இறந்து சுமார் 40 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக சொத்து. நானும் பிரதிவாதியும் சேர்ந்து கூட்டாக அனுபவிச்சுட்டு வர்றோம். நான் ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டேன். நான் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தபோது இந்த வழக்கு சொத்தில் பிரதிவாதி விவசாயம் செய்து வந்து அந்த விவசாயத்தில் கிடைச்ச லாபத்தை எனக்கு சரிசமமாக பிரித்து கொடுத்து வந்தார். நான் ஓய்வு பெற்ற பிறகு இந்த வழக்கு சொத்தின் ஒரு பகுதியில் நான் விவசாயம் செஞ்சுட்டு வர்றேன். பிரதிவாதி அவர் ஒரு பகுதியில் விவசாயம் செஞ்சுட்டு வர்றாரு. அதாவது விவசாயம் செய்வதற்காக எங்களுக்கு ஏதுவாக சொத்தை நாங்கள் பயன்படுத்தி அனுபவிச்சுட்டு வர்றோம். பிரதிவாதி அவர் பயன்படுத்திட்டு வர்ற இடத்துல ஒரு கிணறு அவர் செலவில் தோண்டியிருக்காரு. அந்த கிணத்துல நான் பங்கு ஏதும் கோரலை. இந்த வழக்கு சொத்தானது மொத்தம் 4.69 ஏக்கரு. இதில் சட்டப்படி எனக்கு பாதி பங்கு இருக்குது. ஆனால் பிரதிவாதி மோசடியாக 3.59 ஏக்கருக்கு அவர் பேருக்கு தனியாக யூடிஆர் காலத்தில் சப்டிவிஷன் பண்ணி பட்டா வாங்கிட்டார். அந்த பட்டா சட்டப்படி செல்லாது. நான் கேட்டதுக்கு உனக்கு 1 ஏக்கர் 10 சென்ட் தான் பாத்தியம், பாக்கி உள்ள 3 ஏக்கர் 59 சென்ட் எனக்கு பாத்தியம்னு சொல்கிறாரு. அது முறையில்லை. இந்த வழக்கு சொத்தில் எனக்கு சரி பங்கு இருக்குது, அதனால் எனக்குரிய பாகத்தை பிரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கானது Partition. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, வாதி கூறும் உறவு முறை உண்மை, ஆனால் கூட்டு அனுபவம் என்பது உண்மை அல்ல. இந்த வாதியின் தாயார் இறக்கும்போது இந்த வாதிக்கு 8 வயது. அதன் பிறகுதான் ஜோகி கவுண்டர் எங்கள் அம்மாவை இரண்டாவதாக திருமணம் செய்து வைத்தார், செஞ்சுக்கிட்டார். எங்கள் அம்மா தான் அந்த வாதியை வளர்த்துட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா தான் வாதிக்கும் திருமணம் செஞ்சு வச்சாங்க. எங்கள் அப்பா இறந்த பிறகு நாங்கள் சொத்துக்களை வாய்மொழியாக பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம். ஏற்கனவே சர்வே எண் 169/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட் இந்த வாதியின் தாயார் பெயருக்கு இருந்தது. அதனால் அந்த 1 ஏக்கர் 98 சென்ட்டை வாதியின் பாகத்துக்கு விட்டுட்டோம். அதே போல் சர்வே எண் 169/2 1 ஏக்கரையும் வாதிக்கு ஒதுக்கிட்டோம்.
ஆக மொத்தத்தில் 2 ஏக்கர் 98 சென்ட்டுக்கு வாதி தனியாக பட்டா பெற்று அதனை 169/2A என உட்பிரிவு செஞ்சு அவர் அனுப்பிச்சிட்டு வர்றாரு. மீதமுள்ள 3 ஏக்கர் 59 சென்ட் என் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு நான் அதை சப்டிவிஷன் பண்ணி 169/2B என உட்பிரிவு செய்து நான் பட்டா பெற்று அனுப்பிச்சிட்டு வர்றேன். 169/2Aவை வாதியும் 169/2Bயை நானும் தனித்தனியாக எல்லோரும் அறிய அனுபவித்து வருகிறோம். 1987 UDR காலத்திலே என் பேருக்கு பட்டா வழங்கப்பட்டு விட்டது. ஏற்கனவே வழக்கு சொத்தை பொறுத்து பாகப்பிரிவினை ஆகிவிட்டதனால இரண்டாவதாக பாகப்பிரிவினை கோரி தாக்கல் செய்திருக்கும் வாதியின் வழக்கு செல்லாது, அதனால் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். அப்போது பிரதிவாதியினுடைய கட்சி என்ன? 2 சர்வே நம்பர் இருக்குது. 169/3 இது யார் பேரில் இருக்குன்னா வாதியின் தாயார் பேரில் இருக்குது. 169/2 அப்படின்னு ஒரு சர்வே நம்பர் இருக்குது. இது 4 ஏக்கர் 69 சென்ட். அப்பா இறந்தபோது வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணுறாங்க. பண்ணும்போது வாதியின் தாயாரில் பேரில் உள்ள அந்த 169/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட்டை வாதியின் பாகத்துக்கு ஒதுக்கிடுறாங்க. 169/2 மொத்தம் 1 ஏக்கர் 49 சென்ட் இருக்கு இல்லையா, அதில் 1 ஏக்கர் 10 சென்ட்டை வாதிக்கு கொடுத்துட்றாங்க. மீதி ரிமைனிங்கை இந்த பிரதிவாதி வச்சுக்கிறாரு. தனித்தனியாக உட்பிரிவு செஞ்சு பட்டா வாங்கிடுறாங்க. அதாவது வாதியின் தாயார் பேரில் கண்ட அந்த 169/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட்டும் இந்த வாதிக்கு இந்த 129/2 கண்ட 1 ஏக்கரை மொத்தமாக சேர்த்து 129/2Aன்னு பிரிச்சுக்கிறாங்க. ரிமைனிங் ப்ராப்பர்ட்டி வந்து 129/2Bன்னு சொல்லி உட்பிரிவு செய்யப்பட்டு பிரதிவாதி பேருக்கு பட்டா கொடுத்துட்றாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 3 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 1 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இப்போ ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பாக உங்களுக்கு புரியறதுக்காக நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அதாவது 169/3 அப்படிங்கிறது 1 ஏக்கர் 98 சென்ட். இது யாருடைய பேரில் இருக்குது? வாதியின் தாயார் பேரில் இருக்குது. இன்னொரு சர்வே நம்பர் என்னது? 169/2. இது மொத்தத்தில் 4 ஏக்கர் 69 சென்ட். அப்பா இறந்த உடனே ஒரு வாய்மொழி பாக பிரிவினை பண்ணுறாங்க. அதில் வாதியின் தாயார் பெயருக்கு உள்ள அந்த 1 ஏக்கர் 98 சென்ட்டை வாதிக்கு கொடுத்துட்றாங்க.
இந்த 169/2லேருந்து ஒரு 1 ஏக்கரை கொடுத்துட்றாங்க. ஆக மொத்தத்தில் அதில் ஒரு 1.98, இதில் ஒரு 1 ஏக்கர், ஆக மொத்தம் 2 ஏக்கர் 98 சென்ட்டுக்கு வாதிக்கு கொடுக்கப்பட்டு வாதியின் பேருக்கு தனி உட்பிரிவு செய்யப்பட்டு 169/2 ஏன்னு உட்பிரிவு செய்யப்பட்டு அவர் பேருக்கு பட்டா கொடுத்துட்றாங்க. மீதி ரிமைனிங் 3 ஏக்கர் 59 சென்ட்டுக்கு பிரதிவாதியின் பேருக்கு பட்டா கொடுத்து அவர் அதை 169/2Bன்னு சொல்லி சப்மிஷன் பண்ணி அவர் பேருக்கு பட்டா கொடுத்துட்றாரு. பட்டா எப்போ கொடுத்துட்றாங்க? யூடிஆர் காலத்தில் 1987 கொடுத்துட்றாங்க. இதுதான் பிரதிவாதியினுடைய கட்சி. ஆனால் வாதி என்ன சொல்கிறாரு? பாகப்பிரிவினையே நடக்கலை, இந்த 4 ஏக்கர் 69 சென்டில் எனக்கு சரிபாதி இருக்குன்றாரு. அம்மாக்குரிய அந்த 169/3 1 ஏக்கர் 90 சென்ட் இந்த வழக்கில் அவர் சேர்க்கலை. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வருது. அப்போது இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதம் வைக்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் PW1 வாதி விசாரிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரது சாட்சியத்தை விசாரணை நீதிமன்றமும் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் சரியாக கன்சிடர் பண்ணலை. இந்த வாதி அவரது குறுக்கு விசாரணையில் வழக்கு சொத்து தனித்தனியாக உட்பிரிவு செய்யப்பட்டு தனித்தனியாக வாதியின் பிரதிவாதியின் பெயருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது என்பது சரிதான் அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதை விசாரணை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலை. இந்த உபயவாதிகளின் தகப்பனார் ஜோகி கவுண்டர் இறப்பதற்கு முன்பாகவே வாதியின் தாயார் இறந்து விட்டார். அப்படி இறக்கும்போது வாதியின் தாயாரின் பெயரில் 1 ஏக்கர் 98 சென்ட் புலையன் 129/3 இருந்திருக்கு. வாதியின் தாயார் இறந்த உடனே ஹிந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு 15 படி யார் அந்த 1 ஏக்கர் 98 சென்ட்டுக்கு வாரிசுதாரர்களாக ஆகிறார்கள்னா ஜோகி கவுண்டரும் இந்த வாதியும் வாரிசாகிடுறாங்க. ஜோகி கவுண்டரும் எந்த டாக்குமெண்ட்டும் எழுத வைக்காமல் இறந்து போயிட்டார். அதனால் அந்த ஜோகி கவுண்டரினுடைய பாகத்தில் எனக்கு வாரிசு அடிப்படை எனக்கு பாதி பாகம் இருக்குல்ல. ஆனால் வாதி அந்த 129/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட்டை இந்த வழக்கில் சேர்க்கலை. அதனால் வாதியினுடைய வழக்கு பகுதி பாக பிரிவினை தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க. ஆனால் விசாரணை நீதிமன்றம் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 15 கன்சிடர் பண்ணலை, 129/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட்டை இந்த வழக்கில் சேர்க்கலை. வாதியினுடைய குறுக்கு விசாரணையில் ஒப்புக்கொண்ட சங்கதிகளையும் விசாரணை நீதிமன்றமும் முதன்மை மேல்முறையீட்டு நீதிமன்றமும் கவனத்தில் கொள்ளவில்லை. அதனால் நீங்கள் அப்பீலை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. இந்த இதற்கு வாதி தரப்பில் என்ன ரிப்ளை ஆர்குமெண்ட் கொடுக்குறாங்கன்னா, இந்த வழக்கானது 169/2 கண்ட 4 ஏக்கர் 69 சென்ட்டுக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். சர்வே எண் 169/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட் என்னுடைய தாயாருக்கு பாத்தியப்பட்டது. என் தாயாருக்கு பாத்தியப்பட்ட சொத்துல இந்த வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. என் தாயாரின் வாரிசாக இந்த பிரதிவாதி வரமாட்டார். ஏன்னா என் தாயாருக்கு நான் மட்டும்தான் வாரிசு. இரண்டாம் தாரத்து மனைவியின் மகனான பிரதிவாதி வந்து ஒரு வாரிசாக மாட்டார். வழக்கு சொத்தை பொறுத்து முறையாக பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் எதுவும் பதிவு செய்யப்படலை. இந்த பிரதிவாதி தரப்பில் ஒன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்ட இந்த பிரதிவாதி வாதிக்கும் பிரதிவாதிக்கும் இடையே எவ்வாறு பாகப்பிரிவினை நடந்தது அப்படின்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. இதில் இருந்தே பாகப்பிரிவினை நடைபெறவில்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் விசாரணை நீதிமன்றமும் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதனால் அதில் நீங்கள் எந்த மாற்றமும் செய்வதற்கு அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலில் டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? வாதியும் பிரதிவாதியும் ஜோகி கவுண்டரின் பிள்ளைகள் என்பதும், வாதி முதல் தாரத்து மனைவியின் மகன் என்பதும், பிரதிவாதி ரெண்டாவது தாரத்தின் மகன் என்பதும் இங்கே பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்து வாதியின் தகப்பனார் ஜோகி கவுண்டருக்கும் இந்த பிரதிவாதிக்கும் பாத்தியப்பட்ட சொத்து அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. வழக்கு சொத்துல தனக்கு அரை பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி வாதி கட்சி பண்றார். பிரதிவாதியோ ஏற்கனவே வழக்கு சொத்தை பொறுத்து வாய்மொழி பாக பிரிவினை ஏற்பட்டு விட்டது. அதன் அடிப்படையில் பட்டாவும் தனித்தனியாக வழங்கப்பட்டு விட்டது. செப்பரேட்டாக நாங்கள் சப்டிவிஷனும் பண்ணியாச்சு. அதனால் இரண்டாவதாக போடப்பட்டிருக்கும் இந்த பாகப்பிரிவினை வழக்கு செல்லாது அப்படிங்கிறாரு. அதுபோக வாதியின் தாயார் பெயரில் இருந்த சொத்துடன் சேர்த்து இந்த வழக்கு சொத்தும் பாகப்பிரிவினை ஆயிருச்சு. அதன்படி வாதிக்கு 2.98 ஏக்கரும் பிரதிவாதிக்கு 3.59 ஏக்கரும் ஒதுக்கப்பட்டு விட்டது. நாங்கள் தனித்தனியாக அனுப்பிச்சிட்டு வர்றோம். தனித்தனியாக பட்டா இருக்குது, தனித்தனியாக சிட்டா இருக்குது. 1987 பட்டா வழங்கியாச்சு. அதனால் வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. ரெண்டாவதாக போடப்பட்டிருக்கும் பாகப்பிரிவினை வழக்கும் செல்லாது அப்படின்னு வாதாடுறார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதியின் தாயார் பெயரில் சர்வே எண் 169/3 இருந்திருக்கு. இது 1 ஏக்கர் 98 சென்ட். இது வாதியின் தாயார் பேரில் தான் இருந்திருக்கு. அதே போல் சர்வே எண் 169/2 கண்ட 4 ஏக்கர் 69 சென்டில் 1 ஏக்கர் வாதிக்கு கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு வாதி தாயார் பெயரில் உள்ள அந்த 1 ஏக்கர் 98 சென்ட்டையும் இந்த 169/2 கண்ட 1 ஏக்கரையும் இணைத்து தனியாக சப்டிவிஷன் பண்ணி 169/2A அப்படின்னு உட்பிரிவு செஞ்சு அதற்கு தனிப்பட்டா வாங்கிவிட்டார். அதே போல் அந்த பிரதிவாதி ரிமைனிங் 3 ஏக்கர் 59 சென்டை தனியாக உட்பிரிவு செஞ்சு 169/2B அப்படின்னு மாற்றி அவரும் பட்டா வாங்கிட்டார். இந்த பிரதிவாதியின் பெயருக்கு யூடிஆர் காலத்திலேயே பட்டா வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பட்டாவை எதிர்த்து இந்த வாதி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே நேரத்தில் வாதி குறுக்கு விசாரணையின் போது ஒப்புக்கொண்ட சங்கதிகளையும் நீதிமன்றம் பரிசீலிக்கலை. ஆனால் பிரதிவாதி தரப்பில் அளிக்கப்பட்ட சாட்சியத்தை மட்டும் பரிசீலிச்சிருக்கிறாங்க. பிரதிவாதி தரப்பில் ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையை செய்து வைத்தவர் அப்படின்னு கூறப்படுகிறது. அவருடைய சாட்சியத்தில் சில முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் கழித்து நீதிமன்றத்தில் வந்து சாட்சியம் அளிச்சிருப்பதனால அவர் சாட்சியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய விஷயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வருவாய்த்துறை பதிவேடுகள் எந்த உரிமையையும் வழங்காது என்றாலும் கூட தனிநபர்களின் பெயரில் பட்டா வழங்கப்பட்டுவிட்டால் அதனை வைத்து ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அனுமானிக்கலாம்னு சொல்லி இதே உயர்நீதிமன்றம் Jeganathan versus Ramachandran 2011 3 MWN civil page number 149 அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போல் சர்வே எண் 169/3 1 ஏக்கர் 90 சென்ட் வாதியின் தாயார் இருந்திருக்கு. அந்த வாதியின் தகப்பனார் இறப்பதற்கு முன்பே தாயார் இறந்து விட்டார். அதனால் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 15 படி இந்த வாதியும் அவர் தகப்பனாரும் அந்த இடத்துல வாரிசாக வந்துடுவாங்க. வாதியின் தகப்பனார் இறந்து விட்டார். அதனால் அவருக்குரிய பங்கை ரெண்டாக பிரிக்கணும். அதனால் 4ல் 1 பங்கு யாருக்கு இந்த பிரதிவாதிக்கும் உண்டு. அதனால் அந்த வழக்கையும் அந்த சர்வே நம்பரையும் 169/3 கண்ட 1 ஏக்கர் 90 சென்டையும் வாதி இந்த வழக்கில் சேர்த்துருக்கணும். ஆனால் வாதி இந்த வழக்கில் சேர்க்காததுனால வாதியின் வழக்கு பகுதி பாகப்பிரிவினை தோஷத்தால் பாதிக்கப்படுகிறது. வழக்கு சொத்தை பொறுத்து 1987 தனித்தனியாக பட்டா வழங்கியிருக்கிறாங்க. அந்த பட்டாவை ஆட்சேபித்து இந்த வாதி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, மேல்முறையீடும் செய்யவில்லை. அதனால் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதனால்தான் தனித்தனியாக பட்டா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அனுமானிக்கணும். ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் வந்து இந்த வாதியினுடைய சாட்சியத்தை முழுமையாக பரிசீலிக்காமல் இந்த பிரதிவாதி தரப்பில் வழங்கியிருக்கிற சாட்சியத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. இந்த வழக்கு சொத்து ஏற்கனவே Partition ஆகிட்டு அதனால தான் தனித்தனியாக பட்டா வழங்கப்பட்டிருக்கு. வாதியும் 169/3 கண்ட அந்த 1 ஏக்கர் 90 சென்ட் அந்த வழக்கில் சேர்க்காதனால இந்த வழக்கானது பகுதி பாகப்பிரிவினை தோஷத்தால் பாதிக்கப்படுகிறது. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்பானது தப்புன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை அனுமதித்து உத்தரவிட்டிருக்காங்க.
இப்போ இந்த வழக்கு தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன காரணத்துக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, முதல்ல 169/3 இது 1 ஏக்கர் 98 சென்ட். இது யாருக்கு சொந்தமானது? வாதியின் தாயாருக்கு சொந்தமானது. வாதியின் தாயார் அவரது கணவர், அதாவது இந்த வாதியின் தகப்பனார் இறப்பதற்கு முன்பாகவே இறந்து போயிடுறாரு. அப்போ செக்ஷன் 15 பிரகாரம் வாதியின் தகப்பனாரும் வாதியும் அந்த சொத்துக்கு வாரிசாயிடுறாங்க. இப்போ வாதியின் தந்தையும் அந்த 169/3 பொறுத்து மட்டும் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து விட்டதால் அந்த 169/3 கண்ட 1 ஏக்கர் 90 சென்டில் பாதி பங்கு வாதியின் தகப்பனாருக்கு உண்டு. அவர் இறந்து விட்டதுனால அதில் பாதி பங்கு இந்த பிரதிவாதிக்கு உண்டுன்னு சொல்லி இந்த நீதிமன்றம் தவறாக கணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 169/3 வாதியின் தாயாருக்கு பாத்தியப்பட்டது. வாதியின் தாயார் இறந்து போயிடுறாங்க. அதன் பிறகு வாதியும் அவங்க அப்பாவும் அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. வாதியின் தகப்பனாரும் இறந்து போயிடுறாரு. அப்போ ரிமைனிங் யார் இருக்கிறா? வாதி மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போது அவருடைய அம்மா சொத்து ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு வந்துடும்? மகனுக்கு தான் வந்துடும். அதனால் 169/3 கண்ட 1 ஏக்கர் 98 சென்ட்டுக்கும் இந்த வாதி மட்டுமே வாரிசாக வருவார். இரண்டாவது மனைவியின் மகனான இந்த பிரதிவாதி வாரிசாக வரமாட்டார் அப்படின்னு நான் கருதுகிறேன். இந்த இடத்துல நான் ஒரு தவறை பார்க்குறேன். அடுத்ததாக இது பூர்வீக சொத்து அப்படிங்கிறத அந்த வழக்கில் அட்மிட் பண்ணிடுறாங்க. வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 1987 UDR பட்டா வழங்கியிருக்கிறாங்க. Revenue records is not a title document அப்படின்னு சட்டத்தின் நிலைப்பாடு தெளிவாக இருக்கும் பட்சத்தில் பட்டா தனித்தனியாக வழங்கப்பட்டிருக்கு, அதனால் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதாக அனுமானிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது தவறுன்னு சொல்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக எப்போவுமே குடும்ப சொத்தை பொறுத்து சரிசமமாக பாகம் பிரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சட்டம் எதிர்பார்க்குது. அதாவது ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்தாலும் கூட அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் சரிசமமாக சொத்து பிரித்து வழங்கப்பட வேண்டும். எல்லா குடும்ப உறுப்பினர்களும் அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றமும் சரி உயர்நீதிமன்றங்களும் சரி பல வழக்குகளை தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 2 ஏக்கர் 98 சென்ட் வாதியின் பெயருக்கும் 3 ஏக்கர் 59 சென்ட் பிரதிவாதியின் பெயருக்கும் ஒதுக்கப்பட்டதாக கட்சி செய்யப்படுகிறது. அப்போ வாதியினுடைய அளவு குறைவாக இருக்குது, பிரதிவாதிக்கு அளவு அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60 சென்ட் கூட பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி 60 சென்ட் பிரதிவாதிக்கு கூடுதலாக ஒதுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதுக்கும் இந்த வழக்கில் விளக்கம் இல்லை. இப்படி சில டவுட்டுகள் இந்த வழக்கில் நாம் இருந்தாலும் கூட இந்த வழக்கை நாம் எந்த சூழ்நிலையில் பயன்படுத்திக்கலாம்னா, குடும்ப சொத்துக்களை பொறுத்து இப்போ நம்ம பேருக்கு 2-3 சர்வே நம்பருக்கு தனிப்பட்டா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்காங்க. இப்போ நாம் அந்த இடத்துல இந்த தீர்ப்பை பயன்படுத்தலாம். பயன்படுத்தி நம்ம என்ன சொல்லலாம், ஏற்கனவே சொத்துக்களை பொறுத்து வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்து போச்சு, அதனால தான் என் பேருக்கு இந்தந்த சர்வே நம்பருக்கு தனிப்பட்டா கொடுத்துருக்குறாங்க. தனிப்பட்டாவும் கொடுத்து நீண்ட காலம் ஆகிவிட்டது. அப்படி தனிப்பட்டா கொடுக்கப்பட்டதை எதிர்த்து என் சகோதரனோ சகோதரியோ எந்த சட்டப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கலை. என் பேருக்கு தனிப்பட்டா வழங்கப்பட்டு விட்டதால் ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி அனுமானிக்கலாம். அதனால் என்னுடைய வழக்கு நியாயமானது தான் அப்படின்னு நீதிமன்றத்தில் சுட்டி காட்டுவதற்காக இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நான் தீர்ப்பை சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். உங்கள் அனைவருக்கும் கட்டாயமாக பயன்படும். நன்றி.